அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவு, அவசிய பதிவு, முக்கியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு தொடங்கிய இந்த அமாவாசை திதியானது நாளை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது இல்லையா? அப்போ இந்த அமாவாசை திதியில் நம்ம எந்த மாதிரி பரிகாரம்லாம் செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும், பொன் பொருள் ஆபரணம் சேரும் என்பது குறித்து தொடர்ச்சியாக வந்து ரெண்டு நாட்களாக நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து அதில் உங்களால் எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் இன்றைக்கி செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, இதெல்லாம் எதுவுமே நான் செய்யலை அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இதை மட்டுமாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக கடவுளிடம் முறையிட்டு வேண்டி வேண்டி நிறைவேறாத ஒரு விஷயங்கள் கூட நீங்கள் இன்றைக்கி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஒரு வேண்டுதல் வைக்கும்போதே வந்து பழிச்சிடும். இன்னும் சில பேருக்கு நிறைய முறை தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருப்பாங்க, அப்பவும் வந்து நடக்காது. மேலும் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா கர்ம வினை காரணமாக தடைகள் வந்துட்டே இருக்கும். அதாவது வேண்டுதல் நிறைவேறாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்து வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா எண்ணியது எண்ணியபடி உங்களுக்கு கிடைக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு நினச்சிங்கனாலும் சரி, நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கணும், நல்ல இடத்துல திருமணமாகணும், சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், கார் வாங்கணும், வசதியாக வாழணும் அப்படின்னு எந்த மாதிரி வேண்டுதலாக இருந்தாலும் கட்டாயம் வந்து அது நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இதை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் இன்னைக்கு செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். மற்ற மதத்தினரும் இதை தாராளமாக வந்து செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் மட்டும்தாங்க தேவைப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். பைசா செலவில்லாமல் அற்புதமாக நம்மளுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றுவதற்கு இந்த பரிகாரம் ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னே சொல்லலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, அடுத்தது தூங்கலாம் அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் நீங்கள் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, அதாவது ஒரு ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கும் பழக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காலையில் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். காலையில் ஹரிபரியாக குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், நாம் ஆஃபீஸ்க்கு போகணும், இந்த மாதிரி ஒரு அவசரத்தில் நீங்கள் இதை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்று இரவே வந்து நான் உங்களை இதை செய்ய சொல்கிறேன். நீங்கள் ஞாபகமாக செய்வீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு காலையில் கூட செய்யுங்க, எந்த தவறுமே கிடையாது. சரி, தேவையான தகவல்கள் எல்லாம் சொல்லிட்டேன். இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. இது வந்து ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. க்ரீன் இல்லைங்கும் போது நீங்கள் ரெட்டு பயன்படுத்தலாம், இல்லைன்னா ப்ளூ கலரிங் கூட பயன்படுத்தலாம். பிளாக்கை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ தூங்கறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து தண்ணீர் குடிங்க. இந்த நேரத்தில் மனசில் எந்த ஒரு கவலைகளையும் கஷ்டங்களையும் குழப்பங்களையும் நீங்கள் போட்டுட்டு குழம்பிட்டு இருக்கக்கூடாது. தெளிந்த நீரோடை போல் உங்கள் மனசை வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரில் ரொம்ப நாளாக வேண்டியும் நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பத்தை வந்துட்டு நீங்கள் இதில் எழுதுங்க. ஏதாவது ஒரு விருப்பத்தை தான் கண்டிப்பாக வந்து எழுதணும், நிறைய வந்து எழுதக்கூடாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொந்த வீடு தான் கனவு அப்படின்னு நினச்சிங்கன்னா சொந்த வீடு சீக்கிரமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. அதே போல் கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னெல்லாம் எழுதாதீங்க. ஏன்னா கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்மறை வார்த்தை. நீங்கள் இந்த இடத்துல பண வரவு வேண்டும் அப்படின்னு மட்டும் எழுதுங்க. அதே போல் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கும்போது நோய் நீங்க வேண்டும்னு எழுதக்கூடாது, ஆரோக்கியம் வேண்டும்னு தான் எழுதணும். இதே போல் எல்லாமே பாசிட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் நீங்கள் எழுதணும். ஏதோ ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நீங்கள் இதில் எழுதணும். இப்போ இந்த கோரிக்கையை எழுதின கையோட கீழே வந்துட்டு ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும்.
சில எண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை மட்டும் ஏற்படுத்தி தரும். சில எண்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருப்பத்தை மட்டும் நிறைவேற்றி தரும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறது சகலத்துக்குமே பயன்படுத்தலாம். பணவரவுலேருந்து நம்முடைய நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேறுவர வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த நம்பரை பயன்படுத்திக்கலாம். இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சோம்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்துறது தான். அதாவது பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பச்சை நிறத்தில் வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கோரிக்கை எழுதுனீங்க இல்லையா, அதுக்கு மேலேயே வந்துட்டு இந்த சோம்பை வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரை உங்களுடைய கையில் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்துட்டு இந்த சோம்பு இருக்கணும். அதன் பிறகு அந்த சோம்பு கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு இப்போ அதில் எழுதுனீங்க பார்த்தீங்களா கோரிக்கை, அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து படிக்கணும். எனக்கு சீக்கிரமாக சொந்த வீடு வேண்டும், எனக்கு சீக்கிரமாக சொந்த வீடு வேண்டும், எனக்கு சீக்கிரமாக சொந்த வீடு வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் அதில் எழுத எழுதுனீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து படிக்கணும். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்க. அதன் பிறகு இதை அப்படியே வந்து பொட்டலம் மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. அதாவது பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த சோம்பு வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கணும். இப்போ இதை நீங்கள் அப்படியே உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வச்சுட்டு தூங்குங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நினச்சதை நினச்சபடி நடத்தி தரக்கூடிய சோடச கலை நேரம் வந்து இருக்குது. அந்த எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிடத்துல இருந்து எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளர இந்த சோம்பை வந்துட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனியாக இப்படி சோம்பு மென்று சாப்பிட பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துட்டு வாயில் இந்த சோம்பு போட்டுட்டு ஒரு மாத்திரை சாப்பிட்ற மாதிரியாவது அந்த தண்ணீரை கொண்டு இந்த சோம்பை வந்து நீங்கள் முழுங்கிடுங்க. அப்படின்னு நான் சொன்னால் அந்த ரெண்டு மணி நேரத்தில் உங்களால் இந்த சோம்பு சாப்பிட முடியல, மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு எந்த டைம் ஞாபகம் வருதோ அந்த டைம் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோடசக்கலை நேரம் வரும்போதும் இந்த சோம்பில் வந்து நம்ம சொன்ன அந்த நேர்மறை வாக்கியங்களும் இதில் எழுதின அந்த வாக்கியங்களும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். அதாவது நல்லா வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து ஈர்த்து வச்சிருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நமக்கு அதுதான் முக்கியம். அதனால எந்த சமயத்தில் வேணாலும் இதை நம்ம முழுங்கலாம். அடுத்து இந்த பேப்பரை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலேயோ காட்டி எரிச்சிட்டு இதனுடைய சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. ஒருவேளை நாளைக்கு நீங்கள் காலையில் நேரமாகவே எழுந்திருக்கீங்க அப்படிங்கும்போது காலையில் கூட நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். முடிஞ்சால் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு நான் சொன்ன அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரே ஒரு கோரிக்கையை முன் வச்சு சிவபெருமானிடம் நீங்கள் வேண்டி கேட்கும்போது அது சீக்கிரமாகவே நிறைவேறுவதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எது எப்படியா இருந்தாலும் மறக்காமல் இந்த சோம்பு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிருங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது நினச்சபடி சீக்கிரமாகவே நடக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.